அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் அமர்ந்திருக்கிற இந்த கட்டிடம், இதிலே பல்வேறு நல்லறங்கள் நடைபெறுவதை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். தொழுகை நடைபெறுகிறது, பெண்களுக்கான மார்க்க விளக்க வகுப்புகள் நடைபெறுகிறது, வாராந்திர சொற்பொழிவுகள் நடைபெறுகிறது, குழந்தைகளுக்கான மக்தபு மதரசாக்கள் நடைபெறுகிறது, ஏழை எளிய மக்களுக்கான உதவிகளுக்கான திட்டமிடல் இங்கே அரங்கேற்றப்படுகிறது. இப்படி மருத்துவ உதவிக்காக உதவி தேடி வருகிறவர்களுக்கு பொருளாதாரத்தை திரட்டி அளிக்கக்கூடிய காரியங்கள் இங்கே அரங்கேறுகிறது. இப்படி எண்ணற்ற பல நல்ல காரியங்களை செய்வதற்காக இந்த கட்டடத்திலே செயல்பட்டு கொண்டிருந்தாலும் கூட, இந்த கட்டிடம் பிரதானமாக எந்த அடிப்படையில் உருவாக்கப்பட்டதென்றால், இஸ்லாத்தை தமது வாழ்வியல் நெறியாக ஏற்றுக்கொண்டு வருகிற மக்களுக்கு இஸ்லாம் குறித்த வாழ்வியல் முறைகளை கற்றுக் கொடுக்கிற ஒரு கல்வியகமாகத்தான் இந்த கட்டடம் நிறுவப்பட்டது. அதோடு சேர்த்து இன்னும் பல காரியங்கள் இங்கே அரங்கேறி கொண்டிருக்கிறது. அந்த காரியம் இறைவனிடத்திலே மிகச்சிறந்த நன்மையை பெற்றுத் தருகிற காரியம். ஏனெனில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் தல்ல அலா ஹைரின் கஃபாயிலிஹி, யார் ஒருவர் ஒரு நன்மையான விஷயத்தை பிறருக்கு கற்றுக் கொடுக்கிறாரோ அதை செய்கிறவருக்கு என்ன கூலியோ அதே போன்ற கூலி அதை சொல்லிக் கொடுத்தவருக்கும் உண்டு. இப்போ இஸ்லாமிய வாழ்வியல் நெறிமுறைகளை ஒருவருக்கு புதிதாக சொல்லிக் கொடுத்து அவர் இஸ்லாத்தின் பெயரால் எதையெல்லாம் செய்ய போகிறார்களோ அவை அனைத்தினுடைய நன்மைகளும் அதை சொல்லிக் கொடுத்தவர்களுக்கு. சொல்லிக் கொடுத்தவர் என்றால் வெறுமனே பாடம் நடத்துகிறவன் மட்டும் பொருள் அல்ல. சொல்லிக் கொடுத்தவர், சொல்லிக் கொடுக்க உதவியவர், சொல்லிக் கொடுக்க ஏற்பாடு செய்தவர் எல்லாருமே சொல்லிக் கொடுத்த பட்டியலுக்குள்ளதான் வருவாங்க. அப்படியான வேலைகளை செஞ்சவங்க அவர் காலம் முழுக்க தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு இருபது வயதுல முப்பது வயதுல ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வருகிறார், எழுபது வயது வரைக்கும் வாழுகிறார். அவருக்கு தொழுகையை பற்றி இங்கே சொல்லிக்கப்படு கொடுக்கப்படுகிறது என்றால் எழுபது ஆண்டு காலம் அவர் தொழுகிற தொழுகையின் ஒரு ஒரு பங்கு, ஒரு நன்மை நம்மை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். எழுபது வருடங்கள் அவர் திருமறை குரானை ஓதுகிறார். திருக்குரான் இங்கே கற்றுக் கொடுக்கப்பட்டிருந்தால் திருமறை குரானை அவர் ஓதியதற்கு என்ன நன்மையோ அதே போன்ற நன்மை நமக்கு வழங்கப்படும். ஏழை எளிய மக்கள் உதவிகள் செய்கிறார், அவர் உதவி செய்வதற்கு அவருக்கு என்ன நன்மையோ அதை சொல்லிக் கொடுத்தவர்களுக்கு அதே நன்மை வழங்கப்படும். அதுல எந்த குறைவும் இருக்காதுன்னு வேற சொல்றாங்க. சொல்லுதான் அவருக்கு கொடுக்கப்பட்ட நன்மையிலிருந்து கொஞ்சத்தை எடுத்தெல்லாம் கொடுக்க மாட்டான். அவருக்கு பத்து நன்மைனா உங்களுக்கு பத்து நன்மை. இந்த மாதிரி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு மிகச்சிறந்த ஆகச்சிறந்த ஒரு நன்மைக்குரிய கருவூலமாக இந்த பணியை அமைத்திருக்கிறார். குறிப்பாக இஸ்லாம் குறித்த தப்பெண்ணங்கள் மிகைத்திருக்கிற இன்றைய காலகட்டத்தில் இஸ்லாம் குறித்த நல்லெண்ணங்களை வளர்த்தெடுப்பதற்கும் இஸ்லாத்தை அறிந்து கொள்ள விரும்புகிற மக்களுக்கான பாடங்களை கற்றுக் கொடுப்பதற்குமாக நிறுவப்பட்ட இந்த ஸ்தாபனம் மாதாந்திரமாக பல்வேறு பகுதிகளிலிருந்து தமிழகத்தினுடைய பல்வேறு இடங்களிலிருந்து இஸ்லாமிய வாழ்வியல் நெறிமுறைகளை தெரிந்து கொள்வதற்காக மாணவர்கள் வந்து தொடர்ந்து படித்துக் கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். அதற்கென்று நிரந்தரமாக முழு நேர ஆசிரியர் ஒருவர் போடப்பட்டிருக்கிறார். அவர்களுக்கான எல்லா வசதிகளும் இங்கே செய்து கொடுக்கப்படுகிறது. உணவு இலவசமாக, தங்குமிடம் இலவசமாக, அவர்களுடைய சட்டப்பூர்வமாக அபிடவிட் போடுதல், கெஜெட்டிலே பெயர் மாற்றம் செய்தல், ஹத்னா செய்தல் உள்ளிட்ட அவர்களுக்காக செய்யப்பட வேண்டிய எல்லா காரியங்களையும் அவர்களுக்காக செய்து கொடுக்கிற பணிகள் இந்த இடத்திலே நடத்துவதற்காகத்தான் இந்த கட்டடம் உருவாக்கப்பட்டு பிரதானமாக அந்த பணி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த பணிக்கான பொருளாதார தேவைகள் அதிகம் இருக்கிறது. மாதாந்திரமாக ஒரு குறிப்பிட்ட பெரும் தொகை அதற்காக செலவாகிறது. எவ்வளவு தொகை செலவிட்டாலும் அதைவிட பன்மடங்கான நன்மைகள் அதற்குள்ளே விளைந்து கொண்டிருக்கிற காரணத்தினால் செலவிடுவதற்கு மிக தகுதியான, நம்முடைய பொருளாதாரத்தை வாரி வழங்குவதற்கு மிக தகுதியான இடங்களில் இதுவும் ஒன்று என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த காரியத்திலே நாம் செய்யக்கூடிய செலவு ஜக்காத்து பொருளாதாரத்தை கூட இந்த வகைக்கு செலவிட முடியும். வெறும் சதக்காவாக தர்மமாக மட்டுமல்ல, நாம் கட்டாயமாக கொடுத்தே தீர வேண்டிய, நம்முடைய சொத்தில் கணக்கிட்டு பார்த்து கொடுக்கப்பட வேண்டிய ஜக்காத் என்கிற வகையை கூட இந்த மாதிரியான மக்களுக்கு செலவிடுவதற்கு அனுமதி இருக்கிறது என்று திருமறை குர்ஆன் சொல்கிறது. உள்ளங்கள் ஈர்க்கப்பட வேண்டியவர்களுக்கு நீங்கள் செலவு செய்யுங்கள். அவர்கள் யார் என்று கேட்டால் இஸ்லாத்தின்பால் ஈர்க்கப்பட இருக்கிறவர்கள், புதிதாக ஈர்க்கப்பட்டவர்கள், அவர்களுக்காக செய்யப்படுகிற செலவும் ஜகாத்திலே செலவு செய்ய முடியும் என்கிற அளவிற்கு மார்க்கம் இந்த செலவினத்தை உயர்ந்த ஸ்தானத்திலே கொண்டு போய் நிறுத்தி வைத்திருக்கிறது. அவர்களுக்காக இப்பொழுது இந்த வார ஜும்மாவிலே நடைபெறக்கூடிய வசூலை அந்த வகைக்காக, பல்வேறு வகைகளுக்காக உங்களிடத்திலே பொருளாதாரம் நிதி திரட்டப்பட்டிருந்தாலும் கூட இந்த தருணத்தில் இந்த வார ஜும்மாவிலே எடுக்கப்படுகிற நிதி அந்த வகைக்காக அவர்களின் தேவைகளுக்காக பூர்த்தி செய்யப்படுவதற்காக நிர்வாகம் திட்டமிட்டிருக்கிறார்கள். எனவே உங்களால் இயன்ற பொருளாதாரத்தை வாரி வழங்குங்கள். இதற்கு பிறகு வரக்கூடிய காலங்களிலும் தொடர்ச்சியாக உங்களால் உதவி செய்ய முடியும் என்று சொன்னால், அல்லாஹ் உங்களுக்கு வாய்ப்பளித்திருந்தால் மிக குறைந்த பொருளாதாரத்தை, குறைவா உங்களுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு குறைந்த ஒரு பொருளாதாரத்தை மாதாந்திரம் தொடர்ச்சியாக இந்த பணிக்காக நீங்கள் கொடுத்து உதவினால் இந்த பணி தொய்வின்றி தொடரும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதுபோன்ற நற்காரியங்களை தொடர்ந்து செய்கிற நல்ல வாய்ப்பினை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.